ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று அறுபத்து ஐந்து. ஓம் ஜப்த நாம சுசத்துஷ்ட ஹரி பிரத்யக்ஷ பாவிதாய நமக. நாம ஜபம் செய்ததால் சந்தோஷமடைந்த ஸ்ரீஹரி, அதாவது கடவுள், நேரிலே தோன்றிய அனுபவம் பெற்றவருக்கு நமஸ்காரம். பாபா பலருக்கும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யும்படி உபதேசித்தார். ஒரு சமயம் பாபா கூறுகிறார், விஷ்ணு சகஸ்ரநாமம் விலை உயர்ந்ததும் பலன் அளிக்கக்கூடியதும் ஆகும். ஒரு சமயம் ஏதோ உபாதையால் நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. ஏதோ அபாயத்தில் இருப்பதாக உணர்ந்தேன். இந்த இக்கட்டான தருணத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை என் இதயத்தின் மீது வைத்து அணைத்துக் கொண்டேன். உடனே எத்தகைய நிவாரணம் எனக்கு கிடைத்தது. அல்லாவே, அதாவது ஹரியே, என் இதயத்தினுள் இறங்கி என்னை காப்பாற்றி விட்டதாக தோன்றியது. ஆகவே இதை நிதானமாக படி. தினமும் ஒரு நாமா படித்தாலும் போதும், நன்மை மிகுந்து கிடைக்கும். மற்றொரு முறை பாபா கூறுகிறார், நான் விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை என் இதய பிரதேசத்தில் வைத்து படுத்த போது அதிலிருந்து ஹரியே என்னுள் பிரவேசித்து விட்டார். அன்று முதல் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மூலிகைகள் போன்ற மருந்துகள் கொடுப்பதை விடுத்து ஹரியின் நாமாவை சொல்லிக்கொண்டு உதியை கொடுத்து நோயிலிருந்து குணம் பெற செய்கிறேன் என்கிறார். ஸ்லோகம் முன்னூற்று அறுபத்து ஆறு. ஓம் ஜனஜல்ப மனாத்ருத்ய ஜபசித்த மகாத்யுதயே நமக. பிறருடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் பொருட்படுத்தாது செய்த ஜபத்தின் மூலமாக ஒளிமயமாக பிரகாசித்தவருக்கு நமஸ்காரம். பாபாவும் மேலும் மூவரும் சேர்ந்து ஆத்மானுபவம் பெறும் நோக்கத்துடன் பிரிந்து ஒரு அடர்ந்த காட்டினுள் பிரவேசித்து விட்டனர். அவருடன் வந்த மூவரில் ஒருவன் தானே பல சாஸ்திரங்களை படித்து அறிவை வளர்த்து ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும் என எண்ணினான். இரண்டாம் அவன் மனக்கட்டுப்பாடு தேவை என்றான். மூன்றாம் அவன் எது சாஸ்வதம் எது சாஸ்வதம் இல்லை என்று விவேகத்தின் மூலம் கண்டறிய வேண்டும் என்றான். இம்மூவருடைய நோக்கங்களையும் ஏற்காத பாபா வெறும் ஞானம் மட்டும் பலனளிக்காது, குரு ஒருவரை அண்டி அவரையே தெய்வமாக மதித்து அவரிடம் பக்தியும் விசுவாசமும் வைப்பதுதான் சிறந்த வழி என்றார்.
காட்டில் வழி தெரியாமல் வந்து அவர்களுக்கு உதவி செய்ய காட்டுவாசி ஒருவர் வந்தார். பாபா தவிர மற்ற மூவரும் அவருடைய உதவியை ஏற்காமல் தங்கள் வழியிலே சென்று அலைந்து கொண்டிருந்தனர். பாபா வழிகாட்டியின் உதவியை ஏற்று பயனடைந்தார். அந்த வழிகாட்டியே ஸ்ரீ குரு. குருவையே தியானம் செய்து பயன் பெற்றார். மற்றவர்களின் கருத்துக்களை பொருட்படுத்தவில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.